India New Zealand one day series New Zealand Napier கிரவுண்டில் நாளைக்கு காலையில் ஏழு ஐம்பது மணிக்கு தொடங்குது. இந்த மேட்ச்ல இந்தியன் டீம் வின் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தியே ஆகணும். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இந்தியன் டீமோட ஓப்பனிங் இந்தியன் டீமோட ஓப்பனிங் தான் ரீசெண்ட் இயர்ஸ்ல வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஓப்பனிங். ஆனாலும் ஆஸ்திரேலியா சீரியஸ்ல இந்த ஓப்பனிங் சரியான விதத்தில் அமையல. ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமான நியூசிலாந்து பிச்சில் இந்தியன் ஓப்பனர்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தே ஆகணும். வேர்ல்டு கப் சீரியஸுக்கு ஒரு டெமோ மாதிரியாக தான் இந்த சீரியஸே நடத்துகிறாங்க. அதனால் இவங்களோட அதிரடியும் வேர்ல்டு கப்புக்கு டெமோ காட்டுற மாதிரியாக தான் இருக்கணும். Indian middle order batting lineup முதல் மூணு பிளேயர் தவிர வேற எந்த பிளேயர் எந்தெந்த பொசிஷனில் விளையாடணும் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு நல்ல டாப் த்ரீ பிளேயர்ஸ் இருக்கிறதால மற்ற பிளேயர்கிட்ட இருந்து ஓரளவு கான்ட்ரிபியூஷன்ஸ் கிடைச்சாலும் அது இந்தியன் டீமுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஒரு பெரிய டார்கெட் சேஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் ஒரு சில பிளேயர்ஸை மட்டுமே நம்பியும் இருக்க முடியாது. எல்லா பிளேயரும் அவங்களோட திறமையை வெளிப்படுத்தியே ஆகணும். அப்போதான் எல்லா மேட்சையும் வின் பண்ண முடியும். Third fast bowler World Cup playing லெவனில் பும்ரா, புவனேஸ்வர் குமார், முகமது சமி மூணு பேரும் தான் ஃபாஸ்ட் பவுலராக இருப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆஸ்திரேலியா நியூசிலாந்து சீரியஸில் பும்ராவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவும் சஸ்பென்ஷனில் இருக்கிறாரு. அதனால ஆஸ்திரேலியா சீரீஸில் மூணாவது ஃபாஸ்ட் பவுலராக பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்ச கலீல் அகமது, முகமது சிராஜ் ரெண்டு பேரும் நிறைய ரன் விட்டு கொடுத்தாங்க, விக்கெட்டையும் எடுக்கல. இந்த சீரீஸ்லையும் இதே நிலைமை தொடர்ந்தா வேர்ல்டு கப்பில் இவங்க ரெண்டு பேரும் இடம் பிடிக்கிறது கஷ்டம். இந்தியன் டீமுக்கும் பும்ரா, புவனேஸ்வர் குமார், முகமது ஷமி தவிர்த்து ஒரு ஸ்ட்ராங்கான சாலிடான பேக்கப் பவுலர் இல்லாமல் போயிடும். Captaincy captain Virat Kohli playing eleven choose பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தரமான மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் இல்லை, இதனால் டீமோட பிளேயிங் லெவனில் ஆறாவது பவுலர் கண்டிப்பாக தேவை. வெறும் அஞ்சு பவுலர் மட்டுமே நம்பி விளையாடும் போது ஏதாச்சும் ஒரு பவுலர் நிறைய ரன் கொடுத்தா அப்போ இந்த ஆறாவது பவுலர் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ஆஸ்திரேலியா சீரீஸ்லையும் முதல் ரெண்டு ஒன் டே மேட்ச்ல வெறும் அஞ்சு பவுலர் மட்டுமே விளையாடினாங்க. அந்த ரெண்டு மேட்ச்லையும் மூணாவது ஃபாஸ்ட் பவுலராக விளையாடின கலீல் அகமது, முகமது சிராஜ் நிறைய ரன் விட்டு கொடுத்தாங்க. பேக்கப்பா ஒரு சிக்ஸ்த் பவுலர் இல்லை, அதனால ஆஸ்திரேலியா டீம் நிறைய ரன் ஸ்கோர் பண்ணாங்க. மூணாவது மேட்ச்ல ஆறு பவுலரோட விளையாடினாங்க. ஆஸ்திரேலியா டீமோட ஸ்கோரும் கம்மி. அதனால இந்த சீரீஸ்ல சரியான பிளேயிங் லெவன் சூஸ் பண்ண வேண்டியதும் முக்கியம். இந்த விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தினா இந்தியன் டீம் அடுத்தடுத்த மேட்சஸ்ல எல்லாம் வின் பண்றது நிச்சயம். வின் பண்ணாட்டியும் ஆப்போனன்ட் டீமுக்கு ஒரு நல்ல ஃபைட்டிங் ஆச்சு கொடுக்க முடியும். இதை தவிர்த்து வேற எந்தெந்த விஷயத்துல இந்தியன் டீம் கவனம் செலுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.